Hi guys, welcome to TamilStock. Happy Independence Day. So இந்த ஒரு ஸ்பெஷல் டேயில் வந்து சும்மா சாதாரண ஒரு வீடியோ போடாமல் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ நம்ம போடலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றியான ஒரு டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கோல்டு பட்ஜெட்டு வந்தது. பட்ஜெட்டில் வந்து 15% ஆஃப் டேக்ஸ்லேருந்து 6% வந்து லோ பண்ணாங்க. ஸோ அதனால் சட சடன்னு என்ன பண்ணான், கோல்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 4000 வரைக்கும் கீழே விழுந்தான். இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த 4000 ரூபா வந்து உங்களுக்கு விழுந்திருக்குங்கிறதுக்காக பணம் இருக்கிறவங்க வாங்கியிருப்பாங்க, பணம் இல்லாதவங்க கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. கரெக்டுங்களா? அப்போ தங்கம் எப்போ விழுது எப்போ ஏறுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சரி ட்ரேடராக அப்படி பார்த்து வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஆனால் எனக்கு வந்து இப்போதைக்கு என்னோடய கையில் அமௌண்ட் இல்லையே, நான் என்னால் ஃபிசிக்கல் கோல்டு வந்து வாங்க முடியல, இதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் அது சொல்யூஷன் இருக்குங்க. ஸோ உடனே எல்லாருமே போயிட்டு அப்போ ஆர்பிஐ கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த கோல்டு பாண்டு ஸ்கீம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேச வரல, அதை நான் ரெக்கமெண்டும் பண்ண வரல. ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இன்டர்நேஷ்னல் கோல்டு அப்படின்னு தனியாக ஃபாரெக்ஸ் எக்ஸியூஎஸ்டின்னு சொல்லுவோம். தென் நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் கமாடிட்டியில் இருக்குது ஒரு கோல்டு. ஸோ இப்போ ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனோட ஆல் டைம் ஹை நியரஸ்ட் பிளேஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ மார்க்கெட் என்ன பெருசாக கீழே விழுந்தாலும் மேலே போனாலும் இந்தியன் மார்க்கெட் ஃபாரெக்ஸ் அப்படிங்கிறது அவனோட ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இன்ன வரைக்குமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கோல்டு நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஃபால், எல்லோரும் பட்ஜெட்னால விழுந்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்காவான பேட்டர்ன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது நம்மளோட நியரஸ்ட் பீப்புள்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக அங்கேருந்து ஒரு பெரிய ட்ராப்பே நடந்தது மார்க்கெட்டில். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த ட்ராப்பு. 1 ஹவரில் ஒரு பேட்டர்ன் போட்டு வச்சுருந்தோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ஃபால் ஆகிருக்கு. கோல்டு நிறைய பேர் பை பண்ணி நிறைய பேர் பை பண்ணியிருக்க முடியாது. ஆனால் கோல்டோ சில்வரோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இயரும் கண்டிப்பாக ஒரு அப் ட்ரெண்ட் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு கோல்டு தேவைப்படுங்கிறதுக்காக என்ன பண்ணலாம், ஒரு 4000 இருந்தால் ஃபிசிக்கல் கோல்டு ஒரு 1 கிராம் 2 கிராம் வாங்கி வைக்கலாம். கரெக்டுங்களா? இதில் இன்னொரு மாதிரியும் பண்ணலாம். ஃபிசிக்கல் கோல்டு வாங்க வச்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு பீஸ் நம்ம பை பண்ணலாங்க. ஸோ இந்த கோல்டு பீஸ் பை பண்ணுற என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தங்கத்தை வீட்டில் வாங்கி வச்சு பாதுகாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கிராம் 2 கிராம் எப்போனாலும் எங்கேனாலும் மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு அந்த பயம் நம்மளுக்கு கிடையாது. கரெக்டுங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
நீங்கள் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு எங்கேயுமே போக தேவையில்ல. உங்கள் கையில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். ஜஸ்ட்டு கோல்டு பீஸில் ஒரு லாட்டோ, ரெண்டு லாட்டோ, மூணு லாட்டோ எவ்வளோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். லாட் கணக்கு கிடையாது, குவான்டிட்டி கணக்கு தான். இதோட குவான்டிட்டி ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 59 ருபீஸ் தான் இன்ன வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா? இப்போ இன்னொரு டவுட் வருது, ஜஸ்ட்டு ஷேர் மாதிரி தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஷேர் மாதிரி தான். அட் சேம் டைம் கோல்டோட ப்ரைஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகுதோ அதே பர்சன்டேஜ் ஆஃப் கோல்டு பீஸும் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கமாடிட்டியில் இருக்கக்கூடிய கோல்டு ஃபியூச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா செப்டம்பர் 30 2022லேருந்து கிட்டத்தட்ட 51% ஆல் டைம் ஹை வந்து அப் ட்ரெண்ட் கொடுத்துருக்கு. கரெக்டுங்களா? அதே அளவுக்கு தான் கோல்டு பீஸுமே செப்டம்பர் 30 2022லேருந்து ஆல் டைம் ஹை வரைக்கும் 51% ஏறி இருக்குது. கரெக்டுங்களா? அப்போ 59 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். கரெக்டுங்களா? இப்போதைக்கு நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு கிராம் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக 655, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஸோ சாரி, 650 6555ங்கிற ரேட் விற்றுக்கிட்டு இருக்குது. அப்போ இதில் நீங்கள் கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு 111 ஷேர் நீங்கள் என்ன பண்ணலாம், பை பண்ணி வைக்கலாம். கரெக்டுங்களா? ஒரு கிராம் பை பண்ணுற மாதிரி தான் 111 ஷேர் அப்ராக்சிமேட்டாக பை பண்ணி வைக்கலாம். மேலும் கீழே போகும்போதோ இல்லை மேலே போகும்போது நீங்கள் வந்து பை பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கும் போது இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக்கு உங்களுக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்கலாக வந்து ஒரு கிராம் வந்து இப்போ ஒரு 6500 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. ஒரு 10 லாட்டு, சாரி ஒரு 10 கிராம் அதை மாதிரி வாங்கி வைக்கிறீங்க. 6500 ரூபா கிராமுக்கு ரேட் வாங்கி வைக்கிறீங்க. இதுவே எனக்கு என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு வந்து ஒரு டவுன் போகும்போது ஒரு 4500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க. மேபி போகாது அவ்வளோ தூரம். அப்படி போகிற அங்கே வந்து ஒரு 10 கிராம் வாங்கிக்கிறீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு என்ன இருக்கும், மொத்தத்துக்கு உங்கள்கிட்ட 20 கிராம் அப்படிங்கிறதான் இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. கரெக்டுங்களா? இப்போ இதுவே நான் 6559 ரூபாய்க்கு இருக்கும்போது அதே போல் ஒரு 10 கிராம் நான் வாங்கி வைக்கிறேன். கரெக்டுங்களா? இதே போல் மார்க்கெட் ஒரு 49 ரூபாய்க்கோ இல்லை 40 ரூபாய்க்கோ வந்துட்டான். அப்போ என்ன பண்ணுறேன், அகைன் ஒரு 10 கிராம் நான் வாங்கி வைக்கிறேன். அப்போ என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 59 plus 40, sorry 59 plus 40 divide by 2. அப்போ உங்களுக்கு ஆவரேஜாக வந்து 49 ரூபா அப்படிங்கிறது ஆவரேஜ் ப்ரைஸ் ஆயிரும். கரெக்டுங்களா? அப்போ திரும்ப அந்த 59 போகும்போதே நீங்கள் பெரிய லெவலில் அமௌண்ட் உங்கள் கையில் இருக்கும். கரெக்டுங்களா? ஆனால் கோல்டு வந்து அவங்களுக்கு அப்படி இருக்காது. சொல்லப்போனால் நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே அகைன் ஒரு ஆவரேஜ் பண்ணலாம் லோவஸ்ட் ப்ரைஸ் போகும்போது. இதனால் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் வரும், ஒவ்வொரு டைம் லோ ப்ரைஸ் போக போக நீங்கள் ஆவரேஜ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் ஆகும். ஸோ அது மொத்தத்துக்கு என்ன பண்ணலாம், பெரிய அமௌண்ட்டை செல் பண்ணிட்டு வந்துடலாம் வெளியே நீங்கள்.
அப்போ கோல்டுக்கு இதே என்ன தான் அப்புறம் நடக்க போகுது? எவ்வளோ கீழே போனாலும் நான் திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கும்போது எனக்கு லோ ப்ரைஸ் ஆக திரும்ப வந்து ஹை ப்ரைஸ் பண்ண வைக்கும் போது எனக்கு பெரிய லாபம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய லாபம் தான். ஆனால் உங்களுக்கு என்ன ஆகலாம், இப்போ இந்த டிஜிட்டல் கோல்டை நீங்கள் செல் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கான அமௌண்ட்டு ரெடி ஆயிரும்ல, அது ஒரு பெரிய பெனிஃபிட் தானே நம்மளுக்கு. ஸோ அதனால் கோல்டு பீஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபிசிக்கல் கோல்டு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஆனால் அதுக்கான சேவிங்ஸு எங்கேயும் பண்ண முடியலையே, பாண்ட்லாம் போட சொல்கிறோம். இப்போ ஆர்பிஐலேருந்து பாண்ட் கொடுத்தாங்க, ஓகே ப்ராப்ளம் இல்லை. வேறு எங்கேயும் பாண்டு போட்டால் ஏதாவது ஏமாத்துருவோமோ அது மாதிரிலாம் பயம்லாம் இருந்துச்சுன்னா பயப்படவே வேண்டாம். நீட்டாக உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் கோல்டு பீஸில் உங்களுக்கு முடிஞ்ச அளவை அழகாக இன்வெஸ்ட் பண்ணி ஃப்யூச்சருக்கு கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எனக்கு ஒரு நண்பர் சொன்ன விஷயம், அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இது பிடிச்சிருந்தா லைக் then comment பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோஸ் வேணும் கமாடிட்டி பற்றி, ஃபாரெக்ஸ் பற்றி அப்படின்னா கூட ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு ஸ்பெஷல் டேட் அதையும் கொடுத்துடலாம்.